நான் என்பது அழியணும். ஒன்றும் கிடையாது, நான் அல்லாத அடியான், எனக்கு மனுஷன் தேவைங்கிற மனசு வரணும். அப்போ சலாம் சொல்லி தொடங்கலாம். அவன் தான் பிள்ளை செஞ்சுட்டு போகட்டும், நம்மட ரத்த உறவு, நம்மட நானா தானே. அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா, என்ன அக்கா செய்தி, மன்னிச்சுக்கோக்கா, என்ன மன்னிச்சுக்கோக்காண்டா. அவனுக்கு மனசை உறுத்தும். நம்ம தான் கதைச்சது நமக்கு தெரியுது, அவனே மன்னிப்புக்கான், இல்லைடா ஒன்றும் இல்லைடா அப்படியா. அவன் ரெஸ்பெக்டாக அவன் விட்டு கொடுக்காம இருக்கிறதே நமக்கு ஒரு பெருமையாக தெரியும். நம்மட நானா தானே, அவன் ஏன் இறங்கணும், நாம் இறங்குவோமே. அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன அக்கா என்ன செய்தி, வீட்டை சாப்பாட்டுக்கு வாங்க அக்கா, செய்ய முடியும் என்ன இல்லை. அப்போ வல் ஆஃபீனா அனின் நாஸ், அடுத்தவர்களை மனிதர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த இரையச்சம் உள்ளவர்கள். அந்த இரையச்சத்தை தான் நோன்பு தரப்போகுது. அந்த நோன்பு தரும் மன்னிக்க வைக்கும். அந்த நோன்பு எப்பேற்பட்ட குற்றவாளிகளை மன்னிக்க வைக்கும். போகுது வா வா அப்படின்றோம், அது ஹலால் எடு அப்படின்றோம். சில கடன்களை தள்ளுபடி செய்கிறோமே நோன்பு வந்தா, விட்டுருவோம் பாவம், சரி ஹலால் அப்படின்றோம். இது வெறும் வல் ஆஃபீன அனின் நாஸ். இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொன்னான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இப்பேற்பட்ட நல்ல காரியங்களை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்லிட்டு தக்வாவுக்குரிய அடையாளங்கள் இன்னும் சொல்லிக்கிட்டு வாரான். அடுத்தது என்ன தெரியுமா? வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும். இந்த தக்வா வந்தவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்னு சொன்னா, அவன் ஒரு மானக்கேடான ஒரு பாவத்தை செய்தால் அல்லது ஒரு பாவம் சாதாரண சின்ன பாவங்களை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா, தக்கருல்லா, அல்லாஹ்வை நினைச்சுக்குவான். அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ்வோட நினைப்பு வந்துடும். விளங்கிட்டா? வஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், உடனே பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டுறான். யா அல்லாஹ் குடிச்சிட்டேன் யா அல்லாஹ், சிகரெட் குடிச்சிட்டேன் யா அல்லாஹ், மன்னிச்சுக்க யா அல்லாஹ், மன்னிப்பு கேட்டுருவான். பாவம் செஞ்சால், மானக்கேடான விடயத்தை செஞ்சால் அல்லாஹ்வோட நினைப்பு வந்துடும் இறையச்சம் உள்ளவனுக்கு. இப்ப பாவமே செய்யாம இருக்கிறது இல்லை, மனுஷன்டா பாவம் செய்வான் தான். பாவம் செய்கிறாக்களை எட்டி வச்சுட்டு போய்த்திடக்கூடாது. பாவத்தை வெறு, பாவியை விரும்பு. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரைட்டா? லவ் சின்னர் ஹேட் சின்னன்னு சொல்லுவாங்க. பாவியை விரும்பு, பாவத்தை வெறு. பாவியை விரும்பினா தானே அவன்கிட்ட போய் தவா பண்ண முடியும். சாராயம் குடிக்கிறவன்கிட்ட போய் பா ஏன்பா குடிக்கிற, இதெல்லாம் விட்டுடுப்பா, உடம்புக்கு கேடு, அல்லாஹ் சொல்ல ரசூல்லா சொல்லியிருக்காங்க தவறு, நீ என்னோட வா இங்கே வா அப்படின்னு நம்ம பேசுறோம்னா அவன்கிட்ட இறக்கப்பட்டதானே பேச முடியும். சனியனே அப்படின்னு சொன்னால் நல்லா குடிச்சு சாவிடான்னு தானே சொல்லுவோம். அப்போ ஒரு தவா பண்ணுறதுக்கு ஒரு ஆளை நேசிக்கணும், பச்சை துரோகியை நேசிக்கணும். அவன் பச்சை கபுருவானங்கே இருப்பான், வெட்டினாலும் பச்சை ரத்தம் தான் வெறுவம்பான். அவனை விரும்பணும், அவனை அவன் இங்கே வரணும்னு ஆசைப்படணும், அவன் அல்லாஹ் கிட்ட மட்டும் துவா கேட்கிறவனை மாறணும் என்று ஆசைப்படணும்.
விளங்கிட்டா? அப்போ அவனை விரும்பணும், அவன் செய்த பாவத்தை வெறுக்கணும். அப்போ இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, பாவம் செய்யலாம் மனுஷன்தான், ஆனால் தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. பாவம் செஞ்சால் மனசை உறுத்தணும் அவங்களுக்கு. அவங்க பாவம் செஞ்சால் அவங்களும் அம்புசம் மானக்கேடான விடயத்தை செய்தால் அல்லது பாவம் செய்தால் தக்கருல்லா, அவங்க அல்லாஹ்வை நினைத்துக் கொள்வார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வார்கள். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் விழாவாரியா சின்ன குழந்தை பிள்ளைக்கு சொல்ற மாதிரி கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்றான். ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கா பாவத்தை மன்னிக்க? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். மகான்கள்ட்ட ஓடி போய் கேட்கறதா? பாவத்தை செஞ்சு போட்டு எடுக்கிற வட்டியெல்லாம் எடுத்து விற்கிற தூளெல்லாம் விற்று போட்டு கபூராடியை போய் நின்றுக்கிட்டு சேக நாயகம் அவங்களே இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு பார்த்து மறுமையில் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்குறதா? இல்லை. ஏன்னா அப்படி தப்பாக வழங்கிடுவீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம் சொல்லிட்டு பாவத்துக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு யாருக்கிட்டேங்கிறத எப்படி சொல்லலாம் தெரியுமா? முதுகுல குத்துற மாதிரி சொல்றான். ஒமையக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், வேற யாரு? அல்லாஹ்வை தவிர வேற எவன் மன்னிக்க முடியும்? அல்லாஹ் தான் மன்னிப்பான், அவன்கிட்ட போய் கேளு. கபூருக்கு படுக்கிறவர் எப்படி மன்னிக்கிறது? அவரு பாவமே எங்கண்டு கிடக்குது, அவரும் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமே. நீ அல்லாஹ் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லிட்டு தொடர்ந்து என்ன சொல்லலாம் தெரியுமா? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன். அவங்க பாவத்தை செஞ்சு திருந்திட்டாங்கன்னா திரும்ப திரும்ப அந்த தவறை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. திரும்ப திரும்ப அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவ்வளவுதான் தக்வாசாரிகளுக்கான அடையாளமாக ஆல இம்ரான் 134 135வது வசனங்களை சொல்ற விஷயம். இறையச்சம் உள்ளவர்கள் அவங்களுக்கு தான் சொர்க்கம் தயார், அல்லாஹ்வோட மன்னிப்பு தயார், சொர்க்கம் தயார். அந்த சொர்க்கம் தயாரான தக்வாசாரிகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்லும்போது தர்மம் செய்வாங்க, கஷ்டமா இருந்தாலும் செய்வாங்க, வசதியா இருந்தாலும் செய்வாங்க, கோபத்தை மென்று விழுங்கிடுவாங்க, அடுத்தவர்களை மன்னிச்சிடுவாங்க, பாவம் செஞ்சா அல்லாஹ்வை நினைச்சிக்குவாங்க, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுவாங்க, திரும்பவும் அந்த பாவம் செய்ய மாட்டாங்க. இதை சொல்லிட்டு உலாயிக்க ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம், இவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பும், வ ஜன்னாத் சுவன தோட்டங்களும், அந்த சுவன தோட்டம் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார். முதல்ல பார்த்தோம் இல்லை 15வது வசனத்தில் ஆல இம்ரான்ல, அந்த சுவனத்துக்கு கீழே நீரூற்றுக்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, எப்பவும் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், இந்த நல்ல வேலைகளை காரியங்களை செய்யக்கூடியவர்களுடைய கூலி மகத்துவமானது. அது அல்லாஹ் தஆலா சொல்றான்.